ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது சாமந்தி செடி. நம்ம வந்து புதுசாக பதியம் பண்ணுற சாமந்தி செடி எப்படி பராமரிக்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ரோஜா பூ பாருங்கள், ஏற்கனவே பழைய பூ இருந்தது பக்கத்தில், அது கொஞ்சம் இது காஞ்சிச்சு, நம்ம எடுத்துடணும். இப்போ பக்கத்தில் எப்போவுமே பூ பூத்த உடனே நான் கட் பண்ணலை, வீடியோக்காக வேணும்னு சொல்லிட்டு. அது நம்ம சீக்கிரமாக கட் பண்ணிட்டா இந்த பூவெல்லாம் பெருசாகவே பூக்கும். நம்ம பார்த்துக்கிட்டே இருக்காமல் பூ கட் பண்ணிடணும். நல்லா ரெட் கலர் தளிர் பாருங்கள், நேற்று கூட காமிச்சிருக்கேன். இப்போ இது பக்கத்தில் நித்திய கல்யாணி கூட நீங்கள் தோட்டத்தில் வைக்கணுங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். தோட்டம் வந்து ரொம்ப அழகு கொடுக்கும் இதெல்லாம் நம்ம வளர்த்தோம்னா. இப்போ இந்த செடியில் பாருங்கள், ரெட் கலர் தளிர், எல்லோ கலர் சொன்னால முள்ளெல்லாம் இருக்கும் அதிகமான்ட்டு அந்த பிளான்ட்டு தான் இது. பூ பூத்துருக்கு. இது கூட கொஞ்சம் பெரிய பூவாக பூக்கிறதுக்கு இன்னும் எதுவும் ஃபெர்டிலைசர்லாம் கொடுக்கல, இனிமேல் தான் நம்ம கொடுக்கணும். பாருங்கள், இந்த ப்ரௌன் கலர் சாமந்தி செடி, இது வந்து நான் வந்து நட்டு வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் வேர் இருக்குது. இந்த கிளை வந்து உங்களுக்கு தெரியும், ஷார்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன். இதில் வந்து வேர் இல்லை. வேர் வச்ச செடி எப்படி நம்ம பாதுகாக்கிறது அப்படின்னா, கொக்கோ பீட்டில் தான் பிளான்ட் எப்படி நடுறது பராமரிக்கிறத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். பாதி அளவு கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் கொக்கோ பீட். இது கடையில் வாங்கினது நர்சரியில். இப்போ நம்ம இது போலெல்லாம் கொக்கோ பீட் வாங்கினீங்கன்னா நல்லா தூள் பண்ணிடணும். அதாவது தண்ணி ஊற்றிட்டு தூளாக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா வந்து மண்புழு எருவு வந்து நீங்கள் கலந்துட்டு செடி நட்டுக்கலாம். இப்போ மண்புழு எருவு, மணல், கொஞ்சமாக கொக்கோ பீட்டு அந்த மாதிரி கூட நீங்கள் பிளான்ட் வந்து கட்டிங்ஸ் நடலாம். கட் பண்ணிவிட்டு சம்மந்திக்கலை நட்டு வைக்கலாம், நல்லா வளரும். அதுக்கப்புறமா நீங்கள் ஃபெர்டிலைசர்லாம் மெதுவாக கொடுத்துக்கலாம். வாழைப்பழம் தோல் தண்ணி அந்த மாதிரிலாம் கூட மெதுவாக கொடுத்துக்கலாம். ஆனால் கொக்கோ பீட்டோட நீங்கள் வந்து மண்புழு எருவு சேர்க்கும்போது நர்சரியிலலாம் பெர்லைட் விற்கிது, வெள்ளையாக இருக்கும், குட்டி குட்டியாக பால்ஸ் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். அதாவது கொக்கோ பீட்டோட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு கூட செடி நடலாம் நல்லா. அந்த மாதிரி பெர்லைட் இப்போ நான் என்கிட்ட இல்லை, சொல்கிறேன் நான். அந்த பெர்லைட்டில் நம்ம கொக்கோ பீட்டில் சேர்க்கும்போது நல்லா ஏர் போகும், தண்ணி விடுற தண்ணியும் ஃபாஸ்ட்டாக கீழே இறங்கும். கொக்கோ பீட்டுக்கு கூட நம்ம தேங்காய் நாரில் கூட இப்போ நம்ம நடுறோம், அது தண்ணி இறங்கிடும். இதுக்கும் தண்ணி இறங்கிடும் நல்லாவே. இருந்தாலும் இன்னும் நல்லா இருக்கும் நம்ம பெர்லைட் யூஸ் பண்ணும்போது. அதுக்காக சொல்கிறேன், நல்லா காற்று போகும். அது போல் கலந்து கூட வைக்கலாம். இல்லைனாக்கா மண்புழு எருவு, செம்மண், மணல் அந்த மாதிரி கூட கலந்து வைக்கலாம். இல்லை இந்த ஃபெர்டிலைசர்லாம் என்கிட்ட இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா, வெங்காயம் தோல், வாழைப்பழம் தோல், செம்மண், கொஞ்சமாக மணல், இது போல் கூட சாயிலில் கலந்து கட்டிங்ஸ் நட்டுடலாம். ஃபஸ்ட்டே கூட நல்லாவே வளரும். நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வந்து வேலை அப்படின்னும் போது நீங்கள் அது போலலாம் கடையில் வாங்கிட்டு செஞ்சுக்கலாம். வேலை அதிகம்னு சொன்னால் அதுக்கு சொல்கிறேன் நான். இப்போ தேங்காய் நார் கூட நீங்கள் வந்து பாருங்கள், இது போல் தேங்காய் நார்லாம் இருக்கும். கட் பண்ணிவிட்டு கூட சைடில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து நர்சரியில் வாங்கணும் அப்படிலாம் இல்லை. நீங்கள் இந்த தேங்காய் நார்லாம் சேமித்து வச்சு கட் பண்ணிவிட்டு நீங்கள் சாயிலுக்குள்ளே சேர்த்துடலாம். அதாவது கொஞ்சம் நிறைய அதிகமாக தேங்காய் நார் சேர்த்துட்டு கொஞ்சமாக செம்மண் சேர்த்துட்டு மணல் சேர்த்துட்டு நட்டுடலாம், சூப்பராக வளரும். அதே போல் மண்புழு எருவு நான் சொன்னதெல்லாம் நீங்கள் போடலாம். இப்போ சாமந்தி கீழே பாருங்கள், நட்டு வச்சுருக்கிறேன், நேற்று நட்டுது. இப்போ நட்டதுக்கப்புறமா நம்ம நைட்டே தண்ணி ஊற்றிட்டு இருப்போம். மறுநாள் வந்து நீங்கள் காலையில் வந்து இது போல் தண்ணி ஸ்ப்ரே பண்ணணும், சாயிலுக்குள்ளே ஊற்றக்கூடாது. நான் வந்து பெரிய செடிங்களுக்கெல்லாம் கூட இதே போல் தான் செய்கிறேன். ஏன்னா புது செடி இல்லைன்னா காஞ்சி போயிடுது, அதுக்காக சொல்கிறேன் நான். சாயிலுக்குள்ளே தண்ணி தண்ணி ஊற்றிட்டோன்னு வச்சுக்கோங்க, வேரெல்லாம் வந்து பாதிச்சிடும். புது செடி நீங்கள் இறக்குனீங்கன்னா சாயிலுக்குள்ளே மேலுக்கு மட்டும் தண்ணி ஸ்ப்ரே பண்ணின்னு இருக்கணும் டெய்லி. அது போல் செஞ்சாவே கண்டிப்பாக சாமந்தி செடி பொழைக்கும். அதே போல் மேல் சாயிலும் நனைச்சி வைக்கணும். இப்போது நம்ம புதுசாக வாங்கின சாமந்தி செடிக்கு 2 days once நல்லா நிறைய தண்ணி ஊற்றிடலாம் நம்ம பாட்டுக்குள்ளே. புதுசாக கிளைலாம் நட்டிருந்தீங்கன்னா ஒரு வாட்டி தண்ணி ஊற்றிட்டு டெய்லி வந்து மேலே மட்டும்தான் ஸ்ப்ரே பண்ணணும் தண்ணி, பிளெயின் வாட்ரு. சாயிலுக்குள்ளே நான் என்ன சேர்த்துருக்கிறேன்னா கொஞ்சமாக ஆலோவேரா ஜெல்லு வந்து கொஞ்சம் ஊற்றிட்டு கொக்கோபீட்டில் மண்புழு எருவெல்லாம் போட்டு நட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு பிளெயின் வாட்ரு வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பிளான்ட்டு, நல்லா வளர ஆரம்பிக்கும். ஏன்னா கட்டிங்ஸும் நல்லா வேர் பிடிக்கிற வரைக்கும் நம்ம தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணணும் மேலுக்கு, அதுக்கு சொல்கிறேன் நான். இதுக்கு வேர் இருக்குது, இந்த செடிக்கு தான் வேர் இல்லை, அதுக்கு தான் நான் இது காமிக்கிறேன் உங்களுக்கு சொல்கிறதுக்கு. இப்போ இது போல் கட்டிங்ஸ் வந்து இந்த கிளை வச்சோம், வேர் வந்துட்டுக்கு அப்புறமா நம்ம வாழைப்பழம் தோல் தண்ணி இல்லை வாழைப்பழம் தோல் வந்து மிக்சி கப்பில் அரைச்சிட்டு பவுடர் ஆக்கிட்டு நம்ம மேலுக்கு தூவி வைக்கலாம். மேல் சாயிலில் வாழைப்பழம் தோல், வெங்காயம் தோல் அது போல் நீங்கள் மிக்சி கப்பில் அரைச்சிட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு மேல் சாயிலில் போட்டு வைக்கணும். சூப்பராக பூ பூக்க ஆரம்பிச்சிடும். சப்போஸ் பூவெல்லாம் வேணான்னா நீங்கள் புதுசாக இப்போ தான் அந்த செடி நிறைய பிரான்ச்சஸ் வர வைக்கணும்னா முட்டையில் கிள்ளி விட்டுடணும். முட்டையில் கிள்ளிட்டா பிரான்ச்சஸ் மட்டும் வர ஆரம்பிக்கும். இந்த செம்பருத்தி ஏற்கனவே காமிச்சிருக்கேன், பூ பூத்துருக்கு பாருங்கள், இன்னும் நடவே இல்லை, அப்படியே கவரில் தான் இருக்குது. இந்த ஜெர்பரா பாருங்கள், ஏற்கனவே வந்து நம்ம வந்து வேறு எல்லோ வச்சுருந்தேன், அது இப்போ இல்லை. இந்த எல்லோ பாருங்கள், சூப்பராக பூ வந்து பெருசாக இருக்குது ரொம்ப. பக்கத்தில் கூட மொட்டு இருக்குது. இப்போ தான் புதுசாக வாங்கியிருக்கிறேன் நான். இது ஜெர்பரா பிளான்ட்டுக்கு வந்து பாதி வெயில் பாதி நிழல் இருக்கிற போல் இடம் பார்த்து வைக்கணும், அப்போ தான் நல்லா வளரும். இந்த பென்டாஸ் வந்து 3-4 கலர் நீங்கள் சேர்ந்து வச்சிங்கன்னா நட்டோம்னா சூப்பராக வளரும். வளரும்போது கலர் கலராக தெரியும். இந்த சாமந்தி தான் இந்த பிளான்ட்டு, என்ன தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ஏன்னா பெரிய பூவாக இருக்குது நம்ம வாங்கும்போது.
அந்த கன்று அந்த மாதிரி செடியிலேருந்து கன்று தான் இது. சின்ன பூவாக இருக்குது. நம்ம நல்லா எருவெல்லாம் போட்டு நம்ம வளர்த்தோம்னா பெரிய பூவாக பூக்கும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.